ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, ஆண்டவர் தன்னுடைய நெருங்கிய உடனுழைப்பாளர்களை தேர்ந்தெடுப்பதை பற்றி இன்றைய நற்செய்தி பகுதி குறிப்பிடுகின்றது. எத்தனையோ சீடர்கள், அதில் பன்னிரண்டு பேர் மிக நெருங்கிய உடனுழைப்பாளர்களாக, திருத்தூதர்களாக, அதாவது அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இஸ்ராயேல் மக்களின் பன்னிரண்டு கோத்திரங்களின் தலைவர்களுக்கு பதிலாக ஆண்டவர் இவர்களை புதிய தலைவர்களாக ஏற்படுத்துவது போல் இருக்கின்றது. சீடர்களை ஆண்டவர் தேர்ந்து கொண்ட விதம் நம் உள்ளத்தை தொடுகின்றது. ஏன் அவர்களை தேர்ந்தெடுத்தார்? ஆண்டவர் அவர்களை விரும்பினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. நீங்களும் நானும் ஆண்டவரால் விரும்பப்படுகிறோம். ஆகையினால்தான் அவரில் நம்பிக்கை கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவரை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல, அவரை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. மார்க்கு நற்செய்தி இன்னும் அழகாக சொல்லுகிறது. மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, அவர் தாம் விரும்பியவர்களை தம்மிடம் அழைத்தார், அவர்கள் அவரிடம் வந்தார்கள் என்று. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபத்தில் செலவிட்டுவிட்டு பிறகுதான் இந்த பன்னிருவரை தேர்ந்தெடுத்தாராம். நினைத்து பாருங்கள், மின் விளக்குகள் இல்லாத அந்த காலத்துல மாலை ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் ஆண்டவர் மலைக்கு போயிருந்திருக்க வேண்டும். இரவெல்லாம் ஜெபித்தார் என்றால் ஏறக்குறைய பத்து மணி நேரமாவது தொடர்ந்து ஜெபித்த பிறகுதான் ஆண்டவர் தன்னுடைய அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதை புரிந்து கொள்கிறோம். நாம் எல்லாம் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அவருடைய விருப்பத்தினால்தான். நம்முடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து கொள்ள இன்றைக்கு அரிய ஒரு வாய்ப்பு. எதற்காக அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்ற அடுத்த கேள்வி எழுகின்றது. மார்க்கு நற்செய்தியின்படி மூன்றாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனங்கள், தம்மோடு இருக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் பேய்களை ஓட்ட அவர்களுக்கு அதிகாரம் அளித்து தேர்ந்தெடுத்தார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தியில நோய்களை குணமாக்கவும் அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு நாம் இருக்கின்றோமா? நேரம் செலவழிக்கின்றோமா? அவருடைய வார்த்தையை அன்றாடம் வாசித்து தியானிக்கின்றோமா? இல்லை என்றால் நாம் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று எப்படி பெருமை பேச முடியும்?
ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்கின்றோமா? சாத்தானின் ஆதிக்கத்தை முறியடிக்க பாடுபடுகின்றோமா? எல்லாருக்கும் நலமளிக்கின்றோமா? குறைந்தபட்சம் நம்மால் யாரும் எந்த விதமான நோய்க்கும் காரணமாக இல்லாதவாறு பார்த்து கொள்கிறோமா என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். சீடர்களுடைய அழைப்பை பற்றி நற்செய்தியிலே பல்வேறு பகுதிகள் இருப்பதாக நாம் பார்க்கிறோம். மேலோட்டமாக பார்க்கின்ற போது இந்த அழைப்பை பற்றி குறிப்பிடுகின்ற பகுதிகளுக்கிடையே முரண்பாடுகள் இருப்பதாக தோன்றும். ஆனால் அவை முரண்பாடுகள் அல்ல. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கலாம். தன்னுடைய பொது வாழ்வை முப்பது வயதிலேயே தொடங்கிய ஆண்டவர் ஒரு வாரத்திலேயே பன்னிரண்டு திருத்தூதர்களை நியமித்து விட்டார் என்று சொல்ல முடியாது. சீடர்கள் பலர் அவரை பின்பற்றி வந்திருப்பார்கள். ஏறக்குறைய ஓராண்டுக்கு பிறகுதான் ஆண்டவர் அந்த பன்னிருவரை நியமித்திருந்திருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த திருத்தூதர்களை பொறுத்தமட்டில் நமக்கு நம்பிக்கை அளிக்கின்ற செய்தி, they are just like us. அவர்களும் நம்மை போல சாதாரணமானவர்கள்தான், சாமானியர்கள்தான். நிறைய படித்தவர்கள் அல்ல, பேச்சாளர்கள் அல்ல, இறையியல் அறிஞர்கள் அல்ல, தலை சிறந்த திறமையுள்ளவர்களும் அல்ல. மாறாக ஒரு விதத்திலே மந்த புத்தி உள்ளவர்கள். லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஏழு பேர் மீன் பிடிப்பவர்களாக இருந்திருக்கக்கூடும். ஒருவர் தீவிரவாதி, இன்னொருவர் வரி வசூலித்தவர், இன்னும் சிலர் மற்ற தொழில்களை செய்திருந்திருக்கலாம். இந்த சாதாரணர்கள், சாமானியர்கள் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார்கள் என்றால், இன்றைக்கு யாருமே ஆண்டவருடைய பணியை யாராவது திறமை மிக்கவர்கள் செய்யட்டும், நான் செய்ய மாட்டேன் என்று சொல்ல முடியாது. இந்த திருத்தூதர்கள் பலவீனமானவர்கள், எத்தனையோ தவறுகளை செய்தார்கள், சரியாக புரிந்து கொள்ளாதிருந்தார்கள், தவறான நோக்கங்களை கொண்டிருந்தார்கள், நம்பிக்கையில் குறைவுபட்டவர்களாக இருந்தார்கள். கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரை விட்டு ஓடியவர்கள், ஆண்டவர் உயிர்ப்பார் என்று காத்திருக்காமல் தங்கள் பழைய தொழிலுக்கே திரும்பியவர்கள். இப்படிப்பட்டவர்களையும் ஆண்டவர் தேர்ந்து கொள்கிறார். தன்னுடைய தூய ஆவியை அனுப்பி அவர்களை உறுதிப்படுத்தி சாட்சிய வாழ்வு வாழச் செய்தார் எனும்போது அதுவும் நமக்கு நம்பிக்கை அளிக்கின்றது. இந்த திருத்தூதர்களிடையே வேறுபாடுகள் இருந்தன. இருந்தாலும் ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்களை ஒன்றிணைத்து வைத்திருந்தது. நினைத்து பாருங்கள், தீவிரவாதி சீமோன் ரோமையர்களுக்கு கைக்கூலியாக இருந்த மத்தேயுவை ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இல்லாமல் வேறு எங்காவது பார்த்திருந்தால் கொலையே நடந்திருக்கும். அவர்களை ஒன்றிணைத்து வைத்திருந்தது எது? ஆண்டவருடைய பிரசன்னம். அதே போல இன்றைக்கு எல்லா நம்பிக்கையாளர்களும் பல்வேறு வேறுபாடுகளுக்கிடையே கூட ஆண்டவரில் கொண்ட நம்பிக்கையினால் ஒன்றிணைந்து வாழ பணிபுரிய அழைக்கப்படுகிறார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, நம்மை படைத்து பராமரிக்கின்ற ஆண்டவரை மறவாதிருப்போம். முக்கியமாக வசதிகள் பெருகும்போது இன்னும் அதிகமாக ஆண்டவரை பற்றி கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவோம். நீர்க்குமிழி போல் இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து ஆண்டவரில் நிலைத்திருப்போம். நீதியை விதைப்போம். அன்பின் கனியை அறுவடை செய்வோம். ஆண்டவரை தேடுவோம். நம்மை சுற்றி இருப்பவர்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவோம். அவருடைய அன்பில் வாழ்வோம். ஆமேன்.